சென்னையில அதிகமான சளி காரணமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண் குழந்தை உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. பிறந்த 8 மாதமே ஆன குழந்தைக்கு பெற்றோர் தைலம் மற்றும் கற்பூரத்தை சேர்த்து தேய்த்ததால சொல்லப்படுது. இது போல பச்சிளம் குழந்தைகளுக்கு தைலத்தையும் கற்பூரத்தையும் சேர்த்து தேய்ப்பது சரியா? கற்பூரத்தை தேய்த்தா என்னவாகும்னு விரிவா பார்க்கலாம். சென்னை அபிராமபுரத்துல அதிகமா சளி இருந்த 8 மாத குழந்தைக்கு பெற்றோர் 13ஆம் தேதி மாலை தைலத்தையும் கற்பூரத்தையும் சேர்த்து மூக்குல தேய்ச்சிருக்காங்க. தொடர்ச்சியா குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்படவும் எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. காலையில குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கு. சம்பவம் குறித்து விசாரிக்கும் போலீஸ் குழந்தை சளியால உயிரிழந்ததா இல்ல சளிக்கு தைலத்தையும் கற்பூரத்தையும் சேர்த்து மூக்குல தேய்த்ததால உயிரிழந்ததான்னு உடற்கூறாய்விலேயே தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பெரும் சோகத்தையே ஏற்படுத்தி இருக்கு. இன்றைக்கு சமூக வலைதளங்கள வரும் மருத்துவ குறிப்புகளை பார்த்து எந்த விபரீத முயற்சியையும் செய்யாதீங்கன்னு மருத்துவர்கள் தொடர்ச்சியா எச்சரிச்சிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கு சளி பிரச்சனை என்பது பொதுவான ஒண்ணுன்னு சொல்லும் அவர்கள் மருத்துவர்கள் கிட்ட ஆலோசித்து அவங்க பரிந்துரை செய்யும் மருந்துகளை மட்டும் எடுத்துக்கொள்ள சொல்றாங்க. சளி அதிகமாக இருந்தா கவனம் மிகவும் அவசியம் என்ற பரிந்துரையையும் மருத்துவர்கள் வழங்கி வராங்க. அதாவது பால் குடிக்கும் குழந்தைகள் பால் குடிக்க முடியாம அவதிப்பட்டா உடனடியா டாக்டர் கிட்ட காட்டணும். சளி காய்ச்சல் அதிகமாக இருக்கும் போதும் தாமதிக்க வேண்டாம். குழந்தைகளுக்கு மூச்சுரைப்பு தென்பட்டாலும், குழந்தை மூச்சு விடும்போது மார்பு உள்ளிழுத்தல் பிரச்சனை காணப்பட்டாலும் உடனடியா டாக்டர் கிட்ட காட்டணும்னு பரிந்துரைக்கிறாங்க. இது குறித்து குழந்தைகள் நல மருத்துவர் வேல்முருகன் கிட்ட பேசினப்போ கை மருந்து கொடுப்பது இப்போதைய தலைமுறை குழந்தைகளுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதா சொன்னவர் மருத்துவர் அறிவுரை இல்லாம எந்த மருந்தையும் கொடுக்காதீங்கன்னு அறிவுறுத்தினார்.
கை வைத்தியம் வந்து சில சமயம் ரொம்ப ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸ் அந்த குழந்தைங்களுக்கு காஸ் பண்ணலாம். இதை வந்து பேட் சைல்டு ரியரிங் ப்ராக்டிசஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இன்ஃபேக்ட் கொஞ்சம் ஏர்லியாகவே கூட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ மெயினாக இந்த நாட்டு மருந்து கொடுக்குறத அந்த பசும்பு, ஜாதிக்காய், மல்லிக்கான்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய மருந்து அரைச்சி ஊற்றுவாங்க. அண்ட் குழந்தை மோஷன் போலனா வந்து வெத்தலை அண்ட் பாதரசம் கலந்து அரைச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எதுவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது it's not good for the baby. So இது ப்ரையர் ஜென்ரேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, மேபி ட்ரை பண்ணி தொந்தரவு இல்லாமல் இருந்திருக்கலாம். பட் ப்ரெசன்ட் ஜென்ரேஷனில் இருக்க பேபிஸ்க்கு இது கொடுக்கறதுனால நிறைய ஹார்ம்ஃபுல் சைடு எஃபெக்ட்ஸ் வருது. அண்ட் கண்டிப்பாக வந்து இதை வந்து குழந்தை வாய் வழியாக கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அண்ட் மேலே நீங்கள் அப்ளை பண்ணுறது மூலியமாகவும் ஸ்கின் மூலியமாகவும் இது வந்து உள்ளே வந்து குழந்தைக்கு வந்து போகிறதுனால இதனால சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ வந்து டாக்டர் நீங்கள் கேட்காம, ஒரு பீடியாட்ரிஷியன் குழந்தை நல மருத்துவரை கேட்காம நீங்கள் மெடிசன்ஸ் நாட்டு மருந்து வீட்டு மருந்து இருந்தால் கூட நீங்கள் கொடுக்குறத அவாய்ட் பண்ணுறது it's always better. குழந்தைக்கு சளிக்கோ வேற ஏதாவது ஒரு தொந்தரவுக்கோ இது மாதிரி மருந்து எதுவும் கொடுக்காம எப்பயுமே ஒரு குழந்தை நல மருத்துவரை அணுகி உங்க குழந்தைக்கு என்ன தொந்தரவுன்னு பார்த்து அதுக்குண்டான சிகிச்சை கொடுக்கறது அந்த குழந்தைக்கு எப்பயுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.